ஹாய் எவ்ரிஒன், நான் உங்கள் ஜோதிடர் மகேஸ்வரி. இன்றைக்கி நம்ம வந்து சாக்ரல் சக்கராக்கு ரெய்கி ஹீலிங் கொடுக்கறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ சாக்ரல் சக்கரா அப்படிங்கிறது நம்ம தொப்புளுக்கு கீழே உள்ள பகுதி. அந்த சாக்ரல் சக்கராவை வந்து ஹீலிங், நம்ம ரெய்கி ஹீலிங் கொடுக்கும்போது நம்ம தேவைகள், விருப்பங்கள் எல்லாமே பூர்த்தியாகும். ஏதாவது நம்ம அடிக்ஷனில் இருந்தோம் அப்படின்னா அதுலேருந்து வெளிவர்றதுக்கு சாக்ரல் சக்கரா ஹீலிங் அப்படிங்கிறது சப்போர்ட் பண்ணும். அடுத்தது சாக்ரல் சக்கராவை ஹீல் பண்ணும்போது நம்ம என்னென்ன உடல் உபாதைகள் சரியாகும் அப்படின்னா சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் சரியாகும், மண்ணீரல், இடுப்பு வலி, இரத்த சோகை, முதுகு வலி, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள் இவை அனைத்தும் சரியாகும். ஸோ நம்ம எமோஷ்னலாக இம்பேலன்ஸாக இருந்தாலும் அந்த சாக்ரல் சக்கராவை வந்து ரெய்கி ஹீலிங் செய்வதன் மூலம் வந்து கண்டிப்பாக வந்து சரி செஞ்சுக்க முடியும். ஸோ ரெய்கி ஹீலிங், ஜாதகம், திருமண பொருத்தம், கேரளா பாரம்பரிய சோழி பிரசன்னம், வெற்றிலை பிரசன்னம் இவை சார்ந்த தேவைகளுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் மகேஸ்வரி. Thank you.